இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேஜோ. இது ஒரு பர்மீஸ் ஃபுட். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக அறுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இதை ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்துடலாம் நம்ம. அடுத்து இதில் மிச்சம் இருக்க எண்ணெயில் பூண்டு இந்த மாதிரி நீல சைஸாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு நாலு பூண்டு. இதையும் நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வதக்கிடுவோம். நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுபட்டோடனே அதையும் இந்த ஆனியன் கூடயே சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். மிச்சமான எண்ணெயில் ஒரு நாலஞ்சு மிளகா வத்தலை போட்டு வறுத்துக்கலாம். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிளகா வத்தல் நல்லா ஆறினோடனே நல்லா ஒரு சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி போட்டு வந்துடலாம். கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பொடி நறுக்குன கொத்தமல்லி தழை, அரைப்பழம் எலுமிச்சம்பழம். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி கொஞ்சமாக கீறிட்டு அதுக்குள்ளே இதை நல்லா ஸ்டஃப் பண்ணிடணும். அப்படியே டேஸ்டியான எக் பேஜோ ரெடி.